உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மீனராசி அன்பர்களுக்கு தன் ராசியினுடைய அதிபதி Guru பகவான் அதிசார நிலையில் நின்று, அதாவது மிதுனத்திலிருந்து அவர் கடகத்தில் அதிசார நிலை பெயர்ச்சி அடைகிறார். இந்த நிலையில் அவர் Guru உச்சம் அடைவது மிகச்சிறந்த அமைப்பு மீனராசி அன்பர்களுக்கு. ஏன்னா இத்தனை நாளாக மூன்றாம் வீட்டிலும் நான்காம் அதிபதி, அதாவது நான்காம் வீட்டிலும் அர்த்தாஷ்டம குருவாகவும் மூன்றாம் வீட்டில் இருந்த குருவும் இனம் புரியாத மன உளைச்சலையும் பயத்தையும் பதட்டத்தையும் உண்டாக்கக்கூடிய சூழல். அந்த Guru பகவான் கிட்டத்தட்ட உங்களுக்கு நெகட்டிவான ஒரு இடத்துல இருந்தார். அவர் பாசிட்டிவான இடமே உங்களுடைய ரெண்டாம் வீடு, உங்களுடைய பஞ்சமஸ்தானம், ஐந்தாம் வீடு. அது குறிப்பாக மீனராசிக்கு ஐந்தாம் வீடுன்றது இருக்கிறதுலேயே டாப். அந்த வீட்டில் தானே Guru உச்சம் அடைகிறார். அதுவும் கடகத்தில் Guru உச்சமடைவது மிகச்சிறந்த யோகம். அந்த இடத்துல Guru இருந்தால் டைரக்டாக ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசியை பார்த்துடுவார். Guru பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும். அந்த அமைவுகள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் வரம். அடுத்தது Guru பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் விழும். ஒன்பதுன்றது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம். இந்த பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல Guru பார்வை விழுந்தால் சகல பாக்கியங்களும் உங்களை வந்து அடையும், சௌபாகியங்கள் உருவாகும். அடுத்தது லாபஸ்தானம். லாபம்னா சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கே தெரியும். அவ்வளோ லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. இந்த அதிசாரன்றதே டபுள் ப்ரொமோஷன் கிடைச்ச மாதிரி ஒரு கிரகத்திற்கு ஒரு யோக அமைவுகள். அதுவும் இயற்கை சுபராகப்பட்ட Guru பகவான் பிரகஸ்பதி, இவர் இருக்கிற கிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா 100% அது முழுமையான சுபகிரகம் Guru பகவான். அப்பேற்பட்ட Guru பகவான் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் அமைந்து இந்த அமைவுகள் கொடுக்கறது தான் யோகம். அந்த யோகம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யும், எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்குன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மீனராசி அன்பர்களை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. Guru பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உண்மையாக இருப்பீங்க, பாசமாக இருப்பீங்க, பண்பாக அன்பாக எதுலேயும் தெள்ள தெளிவாக நீங்கள் கொடுக்குற அட்வைஸில் ஒரு தவறு திருடுறவன் கூட அவன் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பேச்சு அவ்வளோ தெளிவாக அவங்கள போய் அடையும். அது மட்டுமல்ல, நேர்மையாக வேலை செய்யணும், உண்மையாக இருக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்ப கிளாரிட்டியாக இருப்பீங்க. ஏன்னா அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. நாளைக்கு என்ன நடக்குதுன்றது இன்றைக்கே அட்வான்டேஜாக யோசித்து இது இப்படி தான் இருக்கும்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல திறமையும் டேலண்ட்டும் கொண்டவங்க. குறிப்பாக ஒரு நல்ல துறையில் உயர்தர இடத்துல இருக்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் தான். அரசு துறையிலையும் சரி, அரசியல் துறையிலையும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் ஒரு உச்ச நிலையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் தான். அப்பேற்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வேல்யூவான இந்த ராசி கடந்த ஏழரை சனி தொடங்கி இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் உங்களுடைய 2ஆம் வீட்டிலிருந்து உங்களுடைய ஜென்மத்திலிருந்து அப்படியே வரிசையாக உங்களுக்கு ரொம்ப பாதிப்புகளை கொடுத்து கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்தித்தவங்க மீனராசி என்பர்கள். அது குடும்ப ரீதியிலையும் சரி, தொழில் சார்ந்த ரீதியில் பலத்த அடி விழுந்ததும் அவங்களுக்கு தான். வேலையில் தனக்கு மேலே இருக்கிறவங்க அதற்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட எந்த விதத்துலையும் உங்களுடைய பர்ஃபெக்டான நல்ல விஷயங்கள் போய் சேர்ந்துடக்கூடாதுன்றத ரீதியில் குறியாக இருந்து உங்களை டவுன் பண்ணணுன்றதுலே குறிக்கோளாக செயல்பட்டாங்க. இதனுடைய விளைவுகள் என்ன ஆயிடுச்சுன்னா, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைமை, நல்ல ஒரு எஃபர்ட் போட்டு உண்மையாக இருந்து உழைச்சி பாடுபட்டு அதற்குண்டான ஒரு மேன்மை கிடைக்கலை. அந்த ப்ரொமோஷனும் இல்லை, இந்த சம்பள உயர்வும் இல்லை, தனக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போகிறாங்க. எல்லா விதத்துலேயுமே ஏன் நமக்கு இந்த நிலைமை, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற அளவுக்கு சில பாதிப்புகள். அதுவும் கொஞ்ச காலமாக உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. உங்களோட இருக்கிறவங்களே, உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சவங்களே உங்களை வந்து நீங்கள் இப்படி தான் நல்லா தெரிஞ்சும் உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவையே ஃபோக்கஸ் பண்ணி உங்களை டவுன் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை. இதனால் தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய சூழல். சிலரை கண்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நம்ம தகுதி இவ்வளோதானன்ற அளவுக்கு எல்லாமே அவங்களுடைய பேச்சால் உங்களை டவுன் பண்ணிவிடுவாங்க. அப்பேற்பட்டவங்களை நம்ம சந்திக்காமல் இருக்கிறதே நல்லது. அப்படி பல அனுபவங்களை கடந்த மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் அதாவது வைராக்கியம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா போதும் பெரிய லெவலில் சாதிச்சிடலான்ற ஒரு எண்ணமும் இருக்குது. பட் என்னவோ நாம் நல்லதை தான் செய்கிறோம். கடந்த காலகட்டங்களில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்தீங்க. உங்களுக்கு சார்ந்தவங்களுக்காகவே உங்களுடைய வேலையெல்லாம் விட்டு எத்தனையோ விஷயங்களை விட்டு கொடுத்து நீங்கள் அவங்களுக்காக போய் அவங்க வேலையை பண்ணீங்க. பட் இங்கே 10 விஷயத்தில் 9 நல்லது செய்தும் 1 செய்யாமல் விட்டால் நீங்கள் பாவி ஆயிடுவீங்க. அந்த 9 செஞ்சதை நினச்சி சந்தோஷப்படுறவங்க இங்கே யாரும் இல்லை. ஒன்று மட்டும் தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே யாரையும் திருப்திப்படுத்த முடியாது, யாரையும் மனநிறைவை உண்டாக்க முடியாது. இங்கே உங்கள் வளர்ச்சி மட்டும்தான் உங்களை திருப்தி அடைய வைக்கும், ப்ளஸ் மற்றவங்களுடைய ஃபோக்கஸ் உங்கள் மேலே விழ வைக்கும். அப்போ உங்களுடைய நோக்கம் எங்கே இருக்கணும்னா உங்கள் வளர்ச்சியில் மட்டும்தான் நீங்கள் இருக்கணும். அதே நேரத்தில் உதவி செய்யலாம், பழமொழி சொல்லுவாங்க, பாத்திரம் அரைஞ்சு பிச்சை போடு, கோத்திரம் அரைஞ்சு பொண்ணு எடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை யாருக்கு செய்யணுமோ அவங்களுக்கு செய்யுங்க. உங்களுடைய இலக்கில் நீங்கள் இந்த நேரத்தில் டவுன் ஆனீங்கன்னா உங்களை அப்படியே ஏறி மிதிச்சுட்டு போகக்கூடிய அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்களே இன்றைக்கி உதவி செய்கிறவங்களோட உபதிரியம் செய்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. இந்த நிலையில் இந்த Guru, ஏன்னா இது ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இந்த 4ஆம் வீட்டில் இருந்த குருவாலையும் ஒரு பக்கம் ஜென்மத்தில் இருந்த அந்த சனியாலையும் நிறைய இது ஏன் நமக்கு இப்படி இருக்குன்ற அளவுக்கு சில பிரச்சனை நீங்கள் சந்திச்சதுனால சொல்கிறேன். இது வந்து நீங்கள் எந்த தப்பு செய்யலை, உங்களுடைய வேலையில் எந்த தவறுகளும் இல்லை, நீங்கள் எல்லாம் சரியாக தான் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. பட் எங்கேயோ ஒன்று மிஸ் ஆகுது, ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை டவுன் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதற்கு காரணம் இந்த கிரகங்களுடைய அமைவுகள். இப்போ இந்த Guru பஞ்சமஸ்தானத்தில் வந்து நிற்கிறதுனால எதில் இறங்கினாலும் சக்ஸஸ்ஃபுல் அடைகிற நேரம். இத்தனை நாளாக நீங்கள் ஃபோட்டோ எஃபோர்ட் எல்லாமே மிஸ் ஆகிட்டு இருந்தது. இப்போ பண்ணுங்க. இந்த அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட 48 நாட்கள் இந்த காலகட்டங்களை நீங்கள் எதை பண்ணாலும் அது ஹை லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். அடுத்த Guru பயிற்சி உங்களுக்கு டாப்பாக இருக்க போகுது, அடுத்த ragu kethu peyarchi இன்னும் டாப்பாக இருக்க போகுது. அப்போ அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவான காலகட்டங்கள். அதற்கு இந்த Guru பகவானுடைய athisara peyarchi பெரிய லெவலில் கை கொடுக்க போகுது. ரொம்ப நாளாக நம்ம என்ன சம்பாதிச்சாலும் கடன் அதிகமாகுதே நினச்சி வருத்தத்தில் இருந்த நீங்கள் அந்த கடனை தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகும். இதுக்கு மேலே கடன் டவுன் ஆக ஆரம்பிச்சிடும், நீங்கள் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்கள் எந்த லெவலுக்கு பாதிப்புகளை சந்திச்சீங்களோ அந்த லெவலிருந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போய் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய நிலைமையை உருவாக்கிடுவீங்க. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. ஏன்னா இந்த Guru பகவானுடைய பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய ராசியிலேயா இருந்தாலும் உங்களுடைய லாபஸ்தானத்திலையும் விழுது, ப்ளஸ் உங்களுடைய பாக்கியத்தில் விழுது. பாக்கியன்றது குடும்பம், கூட பிறந்தவங்க, பெற்றவங்க, இந்த ஸ்தான பலங்களை குறிக்கும். அப்போது இந்த குடும்பம் தெளிவாக எந்த குழப்பங்கள் இல்லாமல் இத்தனை நாளாக இருந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் ஒரு ஒற்றுமையான நிலையை அடையக்கூடிய நேரம் உருவாயிடும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தன் பெற்றவங்களையும் தான் பெற்ற பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. கடந்த காலகட்டங்களில் செய்த திருமண விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளும் அதனால் வழக்கு சார்ந்த சிக்கல்களும் கோர்ட்டு கேஸு பிரச்சனைட்டு இருந்திருக்கும். அதை சரி செய்யக்கூடிய நேரமாக இது அமைய. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா மீனராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, மற்றவங்களுக்கு உதவி செய்து மற்றவங்களுடைய நலனை கருதி எதை எதை செஞ்சீங்களோ அதுவே உங்களுக்கு தலைவலியாக மாறிடுச்சு. மற்றவர்களுடைய அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில் வந்து நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்குற ஒரு நேரமாக இது இருக்க போகுது. வேலை தொழில் ரீதியில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. எப்போவோ நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அந்த ப்ராப்பர்ட்டி மேலேயோ ப்ளஸ் அந்த தொழில் வேலை பொருள் மேலேயோ கொடுத்த இப்போ போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் தேங்கி கிடந்திருக்கும். அது இப்போ உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதனால் பெரிய லெவலில் நற்பலன் அடைய போகிறீங்க. சாதாரண வேலையில் இருக்கிறேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எனக்கு வர சம்பளத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியல, கடன் தான் அதிகமாகுதுன்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை அமையும். இன்னும் சிலர் சிறு குறு தொழில் ஆரம்பித்து அந்த தொழில் ரீதியில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ் அடிக்கும்.
வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாயிடும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த குரு athisara peyarchi பெரிய லெவலில் திருப்பத்தை உருவாக்கிடும். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குன்றதை மட்டும் நல்லாவே தெரிஞ்சுக்குங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த தருணம் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச வரம் ப்ளஸ் பாக்கியமாக இருக்கும். சுபகாரியங்கள், திருமண முயற்சி எடுத்து தடைப்பட்டு அவ்வளோதான், இதுக்கு மேலே நமக்கு கல்யாணம் நடக்குமானே தெரியல, என்னன்னே தெரியல, ஏதாவது சுபகாரியத்துக்கு போக கூட எனக்கு பிடிக்கல, போனால் ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலையேன்னு கேட்குறாங்க அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சல் அடைஞ்ச உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த அதிசார இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு நல்ல லைஃப், நல்ல திருமண வாய்ப்பு உங்களுக்கு அமைய போகுது. அருமையான வாழ்க்கை அமைய போகுது. மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் நடக்கும். விட்டு விலகி போனவங்க, விரும்பியவங்க உங்களை மீண்டும் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, குடும்ப ரீதியில் தன்னை சுற்றி சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களோடு வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன் நான் இதை எவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இந்த குரு உங்களுடைய ராசியினுடைய அதிபதி மட்டுமல்ல, உங்களுடைய 10ஆம் வீட்டிற்கு அதிபதி. நீங்கள் இந்த நேரத்தில் ஒரு தொழில் தொடங்கலானாலும் அது ஓகே, 100% சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஒரு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடுவீங்க. அடுத்தது இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து பாக்கிய சம்மந்தப்பட்ட இடமும் இரண்டாம் இடமும் பலம் பெறுது. அப்போ அந்த இடம் பலம் பெறும் பொழுது என்ன நடக்கும்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வீடு வாங்குகிற யோகம், பூமி வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும். அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அது கிடைச்சா மிஸ் பண்ணவே வேண்டாம், அதை செஞ்சுருங்க. ஏன்னா எப்படி உங்களுக்கு மன உளைச்சல் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். அந்த மன உளைச்சல் இப்படி ஒரு நல்ல விஷயத்தில் போட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பின்னாடி அது வந்து உங்களுக்கு ஃபோக்கஸாக மாறிடும். அது உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியாக உருவாயிடும். அதே நேரத்தில் வண்டி வாங்குகிற விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் தாமதமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க. பூமி வீடு கட்டுற விஷயத்தில் யோசிக்கவே வேண்டாம், செய்யுங்க. அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவர்களை நம்பி நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்கிறதுல கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வண்டி வாகனங்களில் ட்ராவல் பண்ணுற விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. பிள்ளைகளுக்கு சற்று கவனத்தோட பிள்ளைகள் விஷயத்தில் இருங்க. இல்லைன்னா அது அவங்களுடைய ஆரோக்கிய பாதிப்புகள், அப்பப்போ நை நைன்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொடுக்கும். மற்றபடி உங்களுடைய சொந்த பந்தத்தில் சில உங்களோட பிறந்தவங்க சில சுப நிகழ்ச்சிகள் செய்வாங்க. அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பங்களிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் கடந்த காலகட்டங்களை காட்டிலும் இந்த காலகட்டங்களில் மிகச்சிறந்த அமைவுகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்கால அமைவுகள் இந்த இடத்துல கிரியேட் ஆகிடும். ஏன்னா இந்த குரு இந்த மாதிரியான அமைவுகள் பல வருடங்கள் கழித்து தான் இதெல்லாம் ரொம்ப ரேர். அந்த அமைப்பில் இந்த நிலை உருவாகுது. இதை பயன்படுத்திக்கங்க.
அதை பயன்படுத்துறது மட்டும் அல்லாமல் அடுத்த காலகட்டத்துக்கும் சேர்த்து நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிடுவீங்க. அந்த லெவலுக்கு உங்களுடைய தொழிலையும் சரி, வேலை சார்ந்த ரீதியிலையும் சரி, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி, பெரிய லெவலில் உங்களுக்கு நல்ல ஃபோக்கஸை கொடுத்துரும். மேற்கொண்டு நான் சொன்ன பலன்கள் எல்லாம் உங்கள் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த Guru அங்கே பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7க்கு எல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் வேலை செய்யும். 4க்கு கீழே 3 2 0 மாறிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.